வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலுண்டு வினையில்லை. ஆம், நம்முடைய வினை, அதாவது நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த வினை, அது நம்மை விட்டு நீங்க நம்மோடு வேல் துணையாக இருக்க வேண்டும். அந்த வேலை எப்படி நாம் துணையாக வைத்துக்கொள்வது? அதற்கு வழிகாட்டும் அற்புதமான மந்திரம்தான் வேல்மாறல். அந்த வேல்மாறலை திரும்ப திரும்ப படிக்கும்போது நம் ஆழ்மனதில் படிந்துள்ள பயத்தை முதலில் நீக்குகிறது. பல பிறவிகளாக நாம் சேர்த்து வைத்துள்ள தீமை தரும் எதிர்மறை எண்ணங்களை அடியோடு அழிக்க உதவுகிறது. வஞ்சக மிகுந்த எதிரிகளிடம் இருந்து நம்மை காக்க நம்மை சுற்றி இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பு அரணாக நிற்கிறது. நமக்குள்ளே ஒரு மாபெரும் சக்தியாக இருந்து நம் காரியங்களை, அதுவும் சிக்கலான மற்றும் கடினமான காரியங்களை தீர்க்க உதவுகிறது. ஞானமாக நம்மோடு இருந்து நாம் அறிவை மயக்கும் மாயைகளிடமிருந்து நம்மை மீட்டு நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை உணர்த்தும் ஒப்பற்ற வழிகாட்டியாக இந்த வேல்மாறல் இருக்கிறது. ஒரு மண்டலம் முருகப்பெருமானை வழிபட்டு சிந்தனையை சிதறவிடாமல் மனதை ஒருமுகப்படுத்தி வேல்மாறல் படிக்கும்போது முருகனின் அருளை விரைந்து பெற இது உதவுகிறது. அற்புதமான வேல்மாறல் மந்திரம் மறைமுகமாக பல மந்திர சொற்களை அமைத்து பாடப்பெற்ற அற்புத மந்திரம் பலரின் வாழ்வில் அதிசயம் நிகழ்த்தி உள்ளது. பல அற்புதங்களை நாள்தோறும் நடத்துகின்றது. சக்தி வாய்ந்த மந்திரத்தை தொடர்ந்து படித்து வருவோர்க்கு மாற்றம் நிச்சயம் உண்டு. ஓம் சரவணபவ. வேலும் மயிலும் துணை.